7 Miles per Second Production Samuel Mathew தயாரிப்பில் என் ராஜசேகர் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் மிஸ் you. இந்த படத்திற்கு ஜிப்ரான் வைபோதா இசையமைத்திருக்காங்க. அண்ட் இதுல சித்தார்த், ஆஷிகா ரங்கநாத், கருணாகரன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மிஸ் you படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் சமீபத்துல நடந்திருக்கு.
கார்த்தியை பற்றி டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஏன்னா அவன் வந்து எனக்காக இங்கே வந்தான், நைட் ஷூட்டிங் வச்சுக்கிட்டு. நிறைய கதை சொன்னான். நான் நடிக்கிறப்போ அவன் அசிஸ்டண்ட்டாக எப்படி வேலை செஞ்சான்னு. அங்கே நடந்த ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டான். அப்போது செட்டில் நான் கூப்பிட்டு சொன்னேன், டேய் நீயும் என்ன மாதிரி நடிகன் தான் ஆக போகிற அப்படின்னேன். நான் எல்லாம் உன்ன மாதிரி இல்லை மச்சி, நான் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஃபோக்கஸ்டாக இருப்பேன். நான் பண்ணால் டைரக்ஷன் தான், கட் பண்ணால் பருத்தி வீரன் அனௌன்ஸ் ஆகுது. நான் ஃபோன் பண்ணேன், அவன் எடுக்கல. திரும்பவும் ஃபோன் பண்ணேன், என்னடா எடுக்க மாட்டேங்கிற, சொல்லு மச்சி. என்னமோ பெரிய பில்டப் விட்ட நீ இப்படி நீ அப்படி. சரி சரி இருக்கட்டும், இப்போ ஒத்துக்கிட்டேன், இப்போ என்ன பண்ண சொல்லு, ஒழுங்கா நடிகனா நல்ல பேர் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோனில் கிண்டல் பண்ணிக்கிட்டோம். அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் எங்கள் நட்பும் மாறல. அண்ட் எனக்கு கார்த்தி மேலே இருக்கிற நம்பிக்கை, அவன் மேலே இருக்கிற மரியாதை கொஞ்சம் கூட குறையில. இன்ஃபேக்ட் நான் சமீப காலத்தில் பார்த்த ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு படம் மெய்யழகன். அந்த மாதிரி படத்தை ஒத்துக்கிட்டு அந்த அளவுக்கு நடித்து அந்த படத்தை அப்படி சப்போர்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்தது, அதுவும் ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோவாக பேர் எடுத்த என் நண்பன் கார்த்திக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் ஒரு சல்யூட். ஏன்னா நான் அவனுக்கு மெசேஜும் போட்டேன், ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் நான் அழுதுகிட்டே உணர்ச்சிகளை கொட்டிக்கிட்டு அவன்கிட்ட ஃபோனில், டேய் நீ பெரிய நடிகன் ஆயிட்டடா, டேய் பெரிய நடிகன் ஆயிட்டடான்னு அவன்கிட்ட சொல்ல, அவன் வந்து அதை ரொம்ப ரசித்து கேட்டுக்கிட்டாப்புல. சொல்லு மச்சி, இன்னும் சொல்லு மச்சி, நான் கேட்குறேன், கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு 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 மச்சி, சொல்லு மச்சின்றாப்புல. ஸோ அந்த ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் பார்த்த படம். அண்ட் அந்த மெய் அழகனை என் ஃபங்க்ஷனுக்கு நான் கூப்பிடணும், அவன் கையால் இந்த ட்ரெய்லர் லான்ச் ஆகணும். ஏன்னா இன்னும் 6 நாளில் படம் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு வந்து எப்படி ஒரு படத்தை ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துட்டு போவோம்னா, அந்த படத்துல இருக்கிற வைப், இந்த பசங்க வைப் வைப்ன்றாங்கல்ல, அந்த வைப் ஆடியன்ஸ் கிட்ட ரிலீஸுக்கு முன்னாடி எப்படியாவது கடத்திடணும். மிஸ்யூங்கிறது ஒரு பாசிட்டிவ் படம். என் மெய்யழகன் கார்த்தி ஒரு பயங்கர பாசிட்டிவானவன். ஸோ அவன் கையால் இந்த ட்ரெய்லர் எடுத்துட்டு போகிறப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த படத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு ஒரு வைப் கிரியேட் ஆகும்னு ஒரு நம்பிக்கையில் அவனை நான் கூப்பிட்டேன். அவர் இங்கே வந்தார், திரும்ப மரியாதையாக வந்துடும் போரும் நட்பு. அவர் எங்களை நம்பி இங்கே வந்து எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு கார்த்தி ரொம்ப ரொம்ப நன்றி. I love you and keep on rocking. And இப்படியே நல்ல படங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு. It will really mean a lot to us. இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்டையர் டீம் வந்து எல்லா படங்க விழாவிலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக சுற்றினோம், இப்படி சேர்ந்து சாப்பிட்டோம், ஒரே பாயில் படுத்தோம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த படத்தில் நிஜமாவே அது செட்டில் ஒரு கலகலப்பான ஒரு செட்டுனா, நான் ஏன் இந்த கலகலப்பான செட்டு நான் இவ்வளோ பிரத்யேகமாக நான் சொல்கிறேன்னா, சித்தாங்கிற ஒரு படம் நான் எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ணி உங்களோட தயவோட ஆடியன்ஸோட நம்பிக்கையோட அது என் கரியர்லேயே ஒரு மறக்க முடியாத ஒரு வெற்றியாக அமைஞ்சது. ஆனால் அந்த படம் எடுக்கிறதுக்கு எனக்கு 2 வருஷம் ஆச்சு. அந்த 2 வருஷம் நான் அந்த கண்டென்ட்ல இருக்கிற நம்பிக்கை, அந்த படத்தில் இருக்கிற வேல்யூ, அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதை உணர்ந்து ஒரு பயங்கர டார்க் அண்ட் ஹெவியான ஒரு பிளேஸில் இருந்தேன்னா, நான் அடுத்தது கேட்குற படம் ரொம்ப ஜாலியாக இருந்தால் நல்லாயிருக்கும், எல்லாருமே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே எனக்கு கொஞ்சம் கூட ஒரு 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 ஹெவி தாட்டே இல்லாமல் ஒரு ஷூட்டிங்க்கு போனால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிற காலத்தில் இந்த படம் எனக்கு கிடச்சிது. இந்த செட்டில் நாங்கள் வேலை செஞ்சது உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒழுங்காக வேலை செஞ்சோமாங்கிறதுலாம் டைரக்டர் சொல்லுவார், எடிட்டர் சொல்லுவார். பட் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி வேலை செஞ்சோம், இது என்னால் சொல்ல முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே இந்த ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துருக்கிற என்னோட கோ ஆக்டர்ஸ் அண்ட் என்னோட டெக்னீஷியன்ஸ். நான் அங்கேருந்து வரேன். Lyricist first Mohanraj sir, thank you so much. உங்களோட டைட்டில் கார்டு படிக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பாட்டு ஒரு பாட்டு எழுதணும்னு நம்ம ஏக்கத்தில் இருந்தோம், 6 பாட்டு எழுதிட்டீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். More and more collaborations are waiting for us. இந்த படத்தோட ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுழி போட்டது அசோக் தான். ஏன்னா அவர் தான் பேப்பரில் பேனா வச்சு டைலாக் எழுதினார். Ashok, this is a very big film for me, it's a very big film for you. ஏன்னா லவ் ஸ்டோரிஸ் வந்தால் மக்கள் பார்ப்பாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கிற ஒரு நம்ம ரொம்ப ஏங்கிட்டு இருக்கிற ஒரு காலத்தில் ஃபஸ்ட்டு அதை எழுதினவனையும் அதை பேக் பண்ணவனையும் தான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. ஸோ நீங்களும் நானும் நம்ம வேலையை கரெக்டாக பண்ணிட்டோம்னா கன்ஃபார்மாக 29 ஷுவர் ஷாட் உங்களோட அடுத்த மைல் ஸ்டோன் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. Keep writing the way you write, be genuine, be curious, be warm and be respectful. I love your work. Thank you for writing this film for me. அப்படியே அவர் பக்கத்தில் வந்து இங்கே இருக்கிற எல்லாரோட காஸ்டியூமையும் பார்த்து நீங்கள் அவங்களோட வயசை எடை போடணும்னா இருக்கிறதுலே கம்மி வயசாக இருக்கிற எங்களோட மாறன் அந்த காஸ்டியூம் ஒரு வாட்டி பார்த்துருங்க. நான் சொன்னார், ஆமாம் சார் இப்படிலாம் போட்டாதான் சார் பார்க்குறாங்க அப்படின்னு வந்தார் அவர். ஸோ மாறன், இந்த படத்துக்கு முன்னாடி நான்லாம் இந்த எல்லா பொண்ணுங்களும் நீங்கள் நாங்கள் ஸ்கூல்லேருந்து உங்கள் ஃபேன்ஸ்ன்னு சொல்லி அந்த மானத்தை வாங்குவாங்க. நான் உங்களை வாங்குறேன், நான் ஸ்கூல்ல இருந்து உங்களை ஃபேன் மாறன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். இந்த படம் லொல்லு சபா மாறன் வந்தது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸுங்க. ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப், முதல்ல உட்காருங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, காஸ்டியூம் பார்த்துட்டாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சினிமா கலாச்சார அடிப்படையில் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ ஃப்ரெண்ட்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும்னு சம்மந்தமே இல்லாத ஒரு மேல் காஸ்டிங் மட்டும் நடக்கும். 4 பசங்க என்னமோ எதுக்கு இவங்க 4 பேர் எப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, இவங்க படத்தில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும்னு ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த படத்தில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புங்கிறது என்னோட கெரியர்லேயே ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பாக அமைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான ஃபர்ஸ்ட் காரணம் வந்து மாறன் அண்ணன். அவரோட டைமிங் எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர். அவர் நீங்கள் ஜேபிபியில் பார்த்துருப்பீங்க. அவர் சீரியஸ் ரோல்ஸும் சூப்பராக, அதுலேயும் ஒரு காமெடி கொண்டு வருவார். ஒரு ரொம்ப வளர்ந்த நடிகன் நான் அவர் சொல்லுவேன். அவர்கிட்ட இதுதான் வரும்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்த பெர்ஃபார்மன்ஸஸ் ரிப்பீட் பண்ணியிருக்கலாம். பட் எங்கள் மிஸ் you படத்தில் ராஜசேகரும் அசோக்கும் அவர் கொடுத்த ஒரு பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், பேசுகிற ஸ்டைல், அதில் அவர் கொண்டு வந்த சார்ல்ஸுங்கிற கேரக்டர் கொண்டு வந்த ஒரு காமிக் ரிலீஃப், ஒரு ரொம்ப சீரியஸான சீனை கூட அவர் வந்து படத்தோட மூட் டிஸ்டர்ப் ஆகாமல் ஜனங்களை ஈஸியாக சிரிக்க வச்சு அந்த அந்த பாயிண்ட்டை புரிய வைக்கிறாரு. ஸோ மாறண்ண கூடிய சீக்கிரம் இன்னொரு காம்பினேஷன் பண்ணுறோம். அவர் பக்கத்துலேயே என் உயிர் நண்பன் கருணாகரன் அவர் எழுந்துட்டார் பாருங்க, காசு பணம். ஸோ அவர் வந்து ஜிகர்தண்டால ஊர்னியாக நடித்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஊறிட்டோம் ஃப்ரெண்ட்ஷிப்பில். அப்போவே ஃப்ரெண்ட்ஷிப்பில் மட்டும் இல்லை, பல லிக்விட்ஸில் ஊறிட்டோம்னு வச்சுக்கோங்க மதுரையில். அதெல்லாம் தாண்டி இவ்வளோ 10 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப என்னோட உயிர் நண்பனாக அவர் இந்த படத்தில் நடிக்கிறாரு. கருணா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவரோட குரல், அந்த பியூட்டிஃபுல் பேரிட்டோன் பேசினாங்கன்னா அப்படி இருக்கும். அது இந்த படத்தில் வந்து ஒரு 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 ஃப்ரெண்டுனா இப்படி கூட இருப்பாங்கன்னு ஒரு, அது நல்லதாகவும் எடுத்துக்கலாம், பயப்படுற மாதிரியும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் இந்த படத்தில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஃபேக்டராக இருப்பார் நான் நம்புகிறேன். கருணா, அடுத்த வாட்டி 10 வருஷம் கேப் வேண்டாம், டக்கு டக்குன்னு இல்லை, நான் படம் ஷூட்டிங் பற்றி சொல்கிறேன், மற்றதெல்லாம் எப்படி நம்ம கேப் விட மாட்டோம். படத்துலையும் நம்ம விதவுட் கேப் நடிச்சுக்கிட்டே இருக்கணும் கூட. I love you, thank you for coming on board in this film. அவங்க பக்கத்துலேயே ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன், இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ்னால் 4 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு பொண்ணு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே நம்ம பொண்ணுங்களை ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் சேர்க்கவே மாட்டாங்க காஸ்டிங்கில். கேட்டால் இல்லை டேரக்டர் அவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. நான் சொன்னேன், ஏங்க இப்போல்லாம் இருக்கிற பசங்கள்லாம் பாருங்க, ஒரு கேர்ள் பெஸ்டி பாய் பெஸ்டிலாம் இல்லாமல் கேங்கே கிடையாது. ஸோ இந்த மிஸ் you படம் வந்து 3 தலைமுறையை சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் போய் ஒரு படத்தை பார்த்தாங்கன்னா 3 பேருக்கும் அந்த படம் ரிலேட் ஆகணும். அண்ட் அது வந்து மாடர்னாகவும் இருக்கணும், at the same time conservative values இருக்கிறவங்களுக்கும் அது டிஸ்டர்ப் பண்ணாமல் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும். ஸோ சஸ்திகா இந்த படத்தில் என் ஃப்ரெண்டு சிந்துவா நடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு டாக்டர், இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயே அதிகமாக படித்தவங்க, ரொம்ப புத்திசாலி அவங்களோட கேரக்டர் தான். ஸோ அந்த மாதிரி தான் நிஜ வாழ்க்கையிலும் நடக்கும். ஸோ ஒரு ஒரு அழகான பெண், ஒரு அழகான நண்பியாக கூட இருப்பாங்கிறது இந்த படத்தில் வந்து அவங்க பியூட்டிஃபுல்லாக ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் பியூட்டிஃபுல் சொல்கிறப்போ அந்த இன்னொரு பியூட்டிஃபுல்லோட பக்கம் ஒரு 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 பக்கம் ஒருத்தர் இருக்காரு, பால சரவணன். அவர் வந்து சொன்னார், சார் அடுத்த படத்தில் நாங்கள் உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டோம்னு. நீங்கள் கண்டிப்பாக டார்ச்சர் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த சஸ்திகா பாலசரவணன்னா செட்டில் இருக்கிறப்போ நம்ம ஒரு யோசிச்சு நானும் ராஜசேகரும் அவர் இவ்வளோ தூரத்துல தான் இருப்பார், இங்கேருந்து நானும் அவரு பேசி முடிக்கிறதுக்குள்ள என்ன பேச வந்தோம்னு மறந்துடுவோம். ஏன்னா அவ்வளோ கெக்க பக்க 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 பக்கம் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போங்கன்னு நானும் ராஜசேகரும் ரொம்ப நாள் கெஞ்சிருக்கோம். பட் அந்த அளவுக்கு ஒரு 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 எனர்ஜி இந்த படத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. Balasaravanan is a fantastic actor. எனக்கு அவரை பண்ணையாரும் பத்மினியும் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து தெரியும். நான் அப்பப்போ பீட பீடான்னு ஜோக் அடிச்சிட்டு இருப்பேன். அவரோட ஃபேமஸ் கேரக்டர் அது.